இந்தியாவில் சனி பகவானுக்கு எங்கெல்லாம் தனியாக கோவில்கள் உள்ளது தெரியுமா? தேனி மாவட்டம் குச்சனூரில் உள்ள சனீஸ்வரர் சுயம்புவாக தோன்றியவர். லிங்க வடிவில் பெரிய உருவில் தனித்து காட்சி தருகிறார். thirunallar Darbaranyeswarar கோவிலில் எழுந்தருளியுள்ள சனீஸ்வரர் மிகவும் சக்தி வாய்ந்தவர். இக்கோவில் நள தீர்த்தத்தில் நீராடி சனீஸ்வரரை வழிபட்டால் நம்முடைய துன்பங்கள் யாவும் நீங்கும். நள மகாராஜன் இங்குள்ள சனீஸ்வரரை வழிபட்டுதான் சனி தோஷம் நீங்க பெற்றான். மகாராஷ்டிரா மாநிலம் சனி சிங்கனாபூர் எனும் ஊரில் சனீஸ்வரர் சுயம்புவாக ஐந்தே முக்கால் அடி உயரத்தில் கருப்பு நிறத்தில் காட்சி தருகிறார். வாலாஜா அருகில் உள்ள வன்னிவேடு எனும் ஊரில் உள்ள அகத்தீஸ்வரர் கோவிலில் சனீஸ்வரர் ஒற்றைக் காலில் நின்ற கோலத்தில் காட்சி அளிக்கிறார். தஞ்சை மாவட்டம் திருவலஞ்சுழியில் உள்ள கபர்தீஸ்வரர் கோவில் பிரகாரத்தில் சூரியனும் சனீஸ்வரரும் வழக்கத்திற்கு மாறாக நேருக்கு நேர் பார்த்தவாறு காணப்படுகிறார்கள். ஜெய்ப்பூர் செல்லும் வழியில் வேன்வீட்டா எனும் ஊரில் சனி பகவான் கோவில் உள்ளது. எட்டு கிரகங்கள் வரிசையாக இரண்டு பாகங்களாக காணப்படுகின்றன. சனீஸ்வரர் மிகப்பெரிய உருவில் எருமை வாகனத்தில் கிரகங்களுக்கு முன்னால் அமர்ந்து உள்ள கேயாலத்தில் காட்சி தருகிறார். சென்னை ஆதம்பாக்கம் விஸ்வரூப ஸ்ரீ சர்வமங்கள சனீஸ்வர பகவான் கோவிலில் சனீஸ்வரர் ஆறு அடி உயரத்தில் கம்பீரமாக காட்சி தருகிறார். இது வட திருநள்ளாறு என்று போற்றப்படுகிறது.